இப்போ தோல்விகள், அவமானங்கள் நம்மளை மட்டும்தான் சார்ந்ததா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வம்பு, வழக்கு, ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. வயதில் மூத்த நபர்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், பாதங்களில் பிரச்சனை, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, கடன் வாங்கி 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 இனி கடன் வாங்குவதற்கு ஆளே இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியா ஒரு கடன் சிலந்தியில் போய் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை முழுவதுமாக இந்த மீனராசிக்கு வந்தது. இப்போ ஏற்கனவே நாங்கள் தான் எல்லா விதத்திலையும் அடி வாங்கிட்டோம், எல்லா விதத்திலையுமே பாதிக்கப்பட்டு விட்டோமே, இனிமே புதுசாக பெருசாக எங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி எதுவுமே இல்லையே சார், எல்லாமே மரத்து போச்சு சார் அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாம் செய்யக்கூடிய செயல்களில் இது தவறு, இது சரி, இந்த தவறான செயலை நாம் செய்வதனால் அவர் பாதிக்கப்படுகிறார், அந்த பாதிப்பின் வலி என்ன, அந்த பாதிப்பின் வேதனை என்ன, அதனை நாம் உணரும் பொழுதுதான் பிறகு நாம் இந்த ஒரு பாதிப்பை, இந்த ஒரு வலியை மற்றவருக்கு ஏற்படுத்த மாட்டோம். பிளாக் மார்க் இருந்தால் தானே உங்களை சாட்டன் வந்து தண்டிக்க போகிறார், கண்டிக்க போகிறார், திருத்த போகிறார், நல்வழிப்படுத்த போகிறார், உங்களை ஒரு சேஃப் ஜோனுக்கு கொண்டு போக போகிறார். நாம் தான் நமது கர்மாவை ஏற்கனவே கிளென்ஸ் செய்து சுத்தமாக வைத்திருக்கிறோமே, பிறகு வாய்ப்புகள் எங்கிருந்து நம் தோல்வி அடைவதற்கு, அவமானப்படுவதற்கு வரும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுகிறோம், அதன் பிரகாரம் சனி பெயர்ச்சி இனிமேல் தானே நடக்கப் போகிறது, அதன் பலன்களை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார் என்று கேட்டதற்கேற்ப மார்ச் மாதம் 6ஆம் தேதி, அதாவது மாசி 22 தமிழ் தேதி, விஸ்வாவசு வருடம், இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சாட்டன் என்கிற சனீஸ்வரர் இனி மீன ராசியில் பயணிக்க இருக்கிறார். முறையே குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அதாவது பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, பாரபட்சமின்றி தண்டனையை வழங்குபவர். அதாவது சனி பகவான் தண்டனையை மட்டும்தான் வழங்குவாரா அப்படின்னா பரிசுகளையும் கர்மாவிற்கேற்றார் போல், அந்த கர்மாவில் நற்கர்மா என்று சொல்லக்கூடிய நல்ல செயல்கள் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான பரிசுகளையும் கொடுப்பார். சனி பகவான் ஒருத்தரை தண்டிக்கிறார் அப்படின்னா அவரை நல்வழிப்படுத்துவதற்கு, அவரை திருத்துவதற்கு என்றுதான் நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மீனராசி மண்டலத்தில் சனியின் சஞ்சாரம் அப்படிங்கிறது இதோட ஒரு சைக்கிள் முடிகிறது. இதன் பிறகு அவர் மேஷராசியில் புதிதாக நீசமாகி தனது பயணத்தை தொடங்க போகிறார். அப்போ மீனராசியில் கணக்கை முடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் சனி பகவான்.
இதுல என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ ராகுவின் பிடியிலிருந்து சனி பகவான் வெளியே வருகிறார். மேலும் குரு என்ற கிரகம் கடகராசிக்கு வந்த பிறகு இந்த சாட்டனுக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வையும் கிடைக்க இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு நல்ல பலன்களும், சில நபர்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக ஒரு கிளியர் கட்டாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்ய வேண்டும், இதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். மீனராசிக்கு பலனை எடுத்து பார்ப்போம். மீனராசிக்கு இதற்கு முன்பு நாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். என்னென்ன இந்த ரெண்டரை ஆரம்பித்த பொழுதே நம்மை சுத்தமாக சுருட்டி விட்டார், சீன் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மை போட்டு நிறைய பிரச்சனைகள், தொந்தரவுகள், தோல்விகள், அவமானங்கள், வெளிநாட்டு தொடர்பு, பயணம், அதில் முதலீடு செய்தும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கவில்லை. அது நமக்கு மட்டுமல்லாமல் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நிறைய பாதிப்பு கொடுத்தது. ஏன்னா இது கடகத்துக்கு அஷ்டமமாக வருகிறது. இப்போ இருக்கக்கூடிய அந்த கும்பம்ங்கிறது கடகத்துக்கு 8ஆம் இடம். இப்போ தோல்விகள், அவமானங்கள் நம்மளை மட்டும்தான் சார்ந்ததா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வம்பு, வழக்கு, ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, வயதில் மூத்த நபர்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், பாதங்களில் பிரச்சனை, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, கடன் வாங்கி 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 இனி கடன் வாங்குவதற்கு ஆளே இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியா ஒரு கடன் சிலந்தியில் போய் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை முழுவதுமாக இந்த மீனராசிக்கு வந்தது. இது ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கமா ஏழரை சனியில் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வால்யூம் ஏன் 4 மடங்கு 5 மடங்காக மீனராசிக்கு வந்ததுன்னு பார்த்தா, இவர்களுக்கு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி, இவர்களுக்கு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி, ராசியாதிபதி இது காலகட்டங்கள்ல கேந்திராதிபத்திய தோஷம். அப்படின்னா என்ன பிரதர் அப்படின்னா, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் போய் அமர்வது. 12ஆம் இடத்தில் சாட்டன் சும்மா இல்லை, அவர் ராகுவுடன் சேர்ந்திருந்தார். அப்ப அந்த ராகுங்கிறவரே ஒரு மேக்னிஃபையர் தான். அவர் என்ன பண்ண போறாருன்னா, தன்னுடன் சேர்ந்த கிரகங்களுடைய வலிமையை சேர்த்து வாங்கி அதனை பல மடங்காக மேக்னிஃபை பண்ணி ஒரு 10 ரூபா லாஸுங்கிற இடத்துல ஒரு 1000 ரூபா லாஸ் அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தினார். இதற்கு முன்பு ராகு நமது ராசியில் அமர்ந்த போதே நம்மை பல தவறான விஷயங்களுக்கு தூண்டி விட்டார். இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத இன்கம்ல போய் இன்வெஸ்ட் பண்றது, இவ்வளவு போட்டா அவ்வளவு வரும்னு ஆசைப்பட்டு இந்த அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைன்னு சொல்றாங்க பாருங்க. அதை போல் வெளியில சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளையும் தோல்விகளையும் மீனராசிக்காரர்கள் இன்றளவும் இருக்கிறார்கள். இப்போ ஏற்கனவே நாங்கள் தான் எல்லா விதத்திலையும் அடி வாங்கிட்டோம், எல்லா விதத்திலையுமே பாதிக்கப்பட்டு விட்டோமே, இனிமே புதுசா பெருசா எங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி எதுவுமே இல்லையே சார், எல்லாமே மரத்து போச்சு சார் அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ராசிக்கு சாட்டன் வரப்போகிறார். இவர் நான் ஏற்கனவே சொன்னது போல் பிராப்த கர்மத்துக்கு அதிபதி. சனி கண்டிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா சனி தண்டிக்கவில்லை, நம்மை கண்டிக்கிறார். இப்ப சாட்டன் கண்டிக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா அவர் நம்மை நல்வழிப்படுத்துகிறார். அப்போ அவர் நம்மை திருத்துகிறார். இவர் கர்மகாரகன், கர்மான செயல். இப்போ நாம் செய்யக்கூடிய செயல்களில் இது தவறு, இது சரி, இந்த தவறான செயலை நாம் செய்வதனால் அவர் பாதிக்கப்படுகிறார். அந்த பாதிப்பின் வலி என்ன, அந்த பாதிப்பின் வேதனை என்ன, அதனை நாம் உணரும் பொழுதுதான் பிறகு நாம் இந்த ஒரு பாதிப்பை, இந்த ஒரு வலியை மற்றவருக்கு ஏற்படுத்த மாட்டோம். அதனை நமக்கு உணர்த்துகிறார் சாட்டன். இப்போ இந்த இடத்துல ஒரு RAC waiting list அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல் அன்னன்னைக்கு என்னென்ன இருக்கிறதோ அதனை அந்த கர்மாவை திருப்பி கொடுக்கிறார். Every action has an equal and opposite reaction அப்படிங்கிறது இது காஸ்மிக் தியரி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது தியரி ஆஃப் கர்மா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த இடத்துல நாம் கோபப்படுவதும் டென்ஷன் ஆவதும் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிறத போல் பொறுமையாகவும் நிதானமாகவும் கொஞ்சம் யோகா, மெடிடேஷன், தியானம், நாம் சார்ந்திருக்கக்கூடிய மதம், நல்ல பழக்க வழக்கம், டிசிப்ளின், மெடிடேஷன், இல்லைன்னா இறை பக்தி, ஜபம், ஸ்தோத்திரம் போன்ற விஷயங்களில் நம்மளுடைய மனதை லயிப்பது. முடிந்தவரை இல்லை, முடியாத வரைக்கும் கூட நம்மளால் யாருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடாது என்றே மிகவும் கவனமாக, மிகவும் பாதுகாப்பாக, மிகவும் பத்திரமாக பயணிப்பது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம அப்படியே மெருகேறி மெருகேறி வரும் பொழுது நம்மளுடைய கர்மாவில், நம்மளுடைய பிராப்தத்தில், நம்மளுடைய தியரியில், நம்மளுடைய ஒர்க்கில், நம்மளுடைய அணுகுமுறையில், நம்மளுடைய பயணத்தில் தேடி பார்த்தாலும் கூட ஒரு பிளாக் மார்க் கிடைக்காது. பிளாக் மார்க் இருந்தால் தானே உங்களை சாட்டன் தண்டிக்க போகிறார், கண்டிக்க போகிறார், திருத்த போகிறார், நல்வழிப்படுத்த போகிறார், உங்களை ஒரு சேஃப் ஜோனுக்கு கொண்டு போக போகிறார். நாம் தான் நமது கர்மாவை ஏற்கனவே கிளென்ஸ் செய்து சுத்தமாக வைத்திருக்கிறோமே, பிறகு வாய்ப்புகள் எங்கிருந்து நம் தோல்வி அடைவதற்கு, அவமானப்படுவதற்கு வரும்? இதற்கெல்லாம் ஒரு பரிசாக உங்களுடைய ராசியாதிபதியே உங்களை தேடி வருகிறார். உங்க ராசியாதிபதி என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, 5ஆம் இடத்தில் உச்சமடைய போகிறார். அவரே உங்களை விசேஷ பார்வையாக பார்க்க போகிறார். பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. அப்போ இந்த 2.5 வருஷ காலகட்டத்தில் ராகு கேதுக்குள் அடங்கக்கூடிய அந்த ஒரு 3 மாதமும் பிறகு ஒரு வருடமும் கிட்டத்தட்ட 15 மாதம் நமக்கு ஒரு ரிலாக்ஸ் பீரியட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சார் இதெல்லாம் நல்லா தான் சார் இருக்கு, ஆனால் அடுத்த 2.5 வருஷம் இருக்கே சார், அதை ஏன் சார் மறந்துட்டீங்க அப்படின்னா, பிரதர் அடுத்த 2.5 வருஷத்துல சாட்டர்ன் is டெபிலிட்டேட்டட் பிரதர் அப்படின்னா சனி பகவான் நீசமடைகிறார், அவருடைய பலம் இழக்கிறார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், யோசிக்க வேணாம். இப்போ இந்த 2.5 வருஷத்துல இதற்கு முன்பு இருந்த அந்த ரஃப்பு டஃப்பு அதெல்லாம் உங்களுக்கு பெரிதாக இல்லை. இது காலகட்டங்களில் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் கேது இருப்பதும் பிளஸ் தான். இந்த பக்கம் லாபத்தை நோக்கி ராகு நகர்வதும், லாபஸ்தானத்துக்கு ராகுவிற்கு குரு பார்வையும், ராசிக்கு குரு பார்வையும், இது குரு சந்திர யோகமாக இந்த பக்கத்தில் குரு சண்டாள யோகமாக வருவது அப்படிங்கிறது ஒரு நிகரற்ற பிளஸ். ஒரு பக்கம் 7.5 சனியில் நடு 2.5 ஒரு மைனஸ் அப்படின்னா லாபத்தில் ராகு வருவது பிளஸ், குரு உச்சமடைவது பிளஸ். இப்போ 2 பிளஸ் பாயிண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. கண்டிப்பாக நாம் நம்மளது மனதை கட்டுப்படுத்தினால், ஒரு இறை ஆண்மை பக்தி மார்க்கத்தில் லயித்தால், பொறுமையை கையாண்டால், நிதானமாக யோசித்தால் பள்ளத்திலிருந்து குழியிலிருந்து நம்மால் மேலே வர முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எங்கெல்லாம் தோல்வி அடைந்தோம் அவமானப்பட்டோங்கிறது நமக்கே நல்லா தெரியும். நம்ம ஃபோன் பண்ணினாலுமே யாருமே எடுக்கலை. ஏன் அப்படின்னா நம்ம ஃபோன் பண்ணி கடன் தான் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத அவர்களே ஒரு அஸ்ட்ராலஜர் போல் முடிவு செய்து விட்டார்கள். அந்த அளவுக்கு நமக்கு சீன் க்ளோஸ் அப்படிங்கிறது தான் இது நாள் வரை நடந்தது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஒளி தெரிகிறது, ஜோதி வருகிறது, பிரகாசம் வருகிறது. அந்த பிரகாசத்தை கொடுப்பது நீங்கள், உங்களுடைய ராசி தான் குரு. இந்த குரு தான் ஜோதிஷத்தில் பரிகார கிரகம். இந்த குருங்கிறது பொன்னிறத்தில் மின்னக்கூடியது. அந்த பொன்னிறம் இப்பொழுதே உங்களது கண்களுக்கு தெரிய போகிறது. இதற்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் மற்றவர்களை போய் எதிர்பார்த்த நிலை விலகி இனி உங்களை எதிர்பார்த்துத்தான் அனைவருமே வந்து நிற்பார்கள். அப்பொழுது கண்டிப்பாக நீங்கள் அவர்களை தண்டிக்கவோ அவமானப்படுத்தவோ மன்னிக்கத்தான் தயாராக இருப்பீர்கள். அவர்களை தண்டிக்கவோ அவமானப்படுத்தவோ மாட்டீர்கள். ஏன் அப்படின்னா உங்க ராசி அதிபதி குரு. இந்த மீன ராசிங்கிறதே மோட்சத்துக்கு பயணிக்கக்கூடிய ராசி. இப்போ மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்வது, சரி செய்வது, அவர்களை தெளிவு செய்ய வேண்டிய ஒரு பொறுப்புங்கிறது உங்களை சேர்ந்தது. இது நாள் வரைக்கும் கெட்ட நேரம் பிரதர், அனுபவிச்சிட்டோம் பிரதர், முடிஞ்சிருச்சு பிரதர். மனதை நீங்கள் தேத்திக் கொள்ளுங்கள், தயாராகி விடுங்கள், ஜூன் மாதத்துக்காக காத்திருங்கள். அந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக 5ஆம் தேதி உங்களுடைய அந்த வெற்றி பயணம் அப்படிங்கிறது கிக் ஸ்டார்ட் ஆகிவிடும். அதற்கு முன்பே ராகு கேது அச்சுக்குள் அனைத்து கிரகங்களுமே மார்ச் கடைசிக்குள் அடங்கக்கூடிய காலகட்டங்கள்லேயே பெரிதாக பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. குறிப்பா சாட்டன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது மூடி சாவியை கொண்டு போய் ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ற சுச்சுவேஷன் விலகி தொழில் நடக்கும். பிறகு அவர் சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய நபர்களில் வேலைக்கு ஆட்கள் வருவார்கள், கூட்டாளிகள் வருவார்கள், ப்ராடக்டை வாங்குவதற்கு மக்கள் கூட்டமோ அல்ல கிளைண்ட்ஸோ வருவார்கள். பிறகு அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்கள் லைஃப் பார்ட்னரும் பிஸ்னஸ் பார்ட்னரும் உங்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் இதை தவிர ஒரு குட் நியூஸ் பார்த்தோம்னா, உங்களுடைய புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அஷ்டம சனி விலகுகிறது. அப்போ உங்க குழந்தைகளுடைய விஷயத்தில் பாசிட்டிவ் பிளஸ்ஸு பாஸ். அப்போ அதுவே மைண்ட் அளவில் உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபு. மீனராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா, இது காலகட்டங்களில் உங்களுடைய கணவர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூடுதலான உடல் உழைப்பை கண்டிப்பாக வெளிப்படுத்துவார்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதே ராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஒரு ஒளி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு குறிப்பாக ஃபினான்ஷியல், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் புத்திரர்களுக்கு உச்சபலம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள. ஏன் அப்படின்னா மனதளவில் எங்கெல்லாம் மீனராசிக்காரர்கள் ரொம்பவும் சுருண்டு போயிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மேலோட்டமா இந்த பதிவானது ஒரு டானிக்காக மட்டும் அல்லாமல் இதுதான் ரியாலிட்டி, இதுதான் பிராக்டிக்கல், இதுதான் நடக்க போகக்கூடிய விஷயம் என்பதை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.